ஈர்க்கும் ஈர்ப்பில்லா இடங்கள். இந்த உலகில் நாம் இருப்பதற்கான அஸ்திவாரமாக இருப்பது புவி ஈர்ப்பு விசைதான். இல்லையெனில் காற்றில்தான் மிதந்து கொண்டிருப்போம். இப்படி பூமியின் அடிப்படை ஆதாரமாக இருக்கும் புவியீர்ப்பு விசை சில இடங்களில் அதன் இலக்கணங்களை மீறி இருக்கும். பார்ப்போரை ஈர்க்கும் ஈர்ப்பில்லா இடங்கள் இவை. அமெரிக்காவில் கலிபோர்னியா மாகாணத்துக்கு அருகே உள்ளது ஹிஸ்டரி ஸ்பாட்ஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்ட இந்த இடத்தில் டேபிள் ஒன்றின் மீது ஏறி நின்று கீழே விழுந்தால் நாம் விழமாட்டோம். நம்மை யாரோ தாங்கி பிடிப்பது போல இருக்கும். மனிதர்கள் மட்டுமல்லாமல் எந்த ஒரு பொருளையும் தரையை தொடாது என்றால் பார்த்து கொள்ளுங்க. குறிப்பிட்ட அந்த இடத்தில் மர வீடு ஒன்றை கட்டி சுற்றுலா பயணிகளிடம் வசூல் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள் அமெரிக்கர்கள். வசூல் மட்டும் கூரையை பீத்து கொண்டு கொட்டுகிறது. டென்மார்க் நாட்டின் ஒரு பகுதியான பாரோ தீவில் நீர்வீழ்ச்சி ஒன்று உள்ளது. இதில் என்ன ஆச்சரியம் என்று கேட்கிறீர்களா? அந்த வீழ்ச்சியின் நீர் தரையை தொடாது, நீரெல்லாம் மேலே பறந்துவிடும். ஆம், புவியீர்ப்பு சக்திக்கு எதிராக அந்த நீர்வீழ்ச்சியின் நீர் மேலே எழும். இதே போல இந்தியாவின் மகாராஷ்டிரா மாநிலத்தில் நானேகட் என்ற இடத்தில் ஒரு நீர்வீழ்ச்சி இருக்கிறது. மியான்மர் நாட்டில் மவுண்ட் என்ற மாநிலத்தில் இருக்கிறது தங்கப்பாறை. கடல் மட்டத்தில் இருந்து மூவாயிரத்தி அறுநூறு அடி உயரத்தில் ஒரு சின்ன விளிம்பில் நிற்கும் இந்த தங்கப்பாறை எவ்வளவு பெரிய இயற்கை சீற்றம் வந்தாலும் விழாதாம். பாறையின் அடியில் புத்தரின் தலைமுடி சிதைக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த சக்தியால் தான் பாறை விழாமல் இருப்பதாகவும் நம்புகிறார்கள் மியான்மர் மக்கள். இந்த பாறையின் நிழல் புத்தர் போன்று இருக்குமாம். நிழலாவது கீழே விழுமா? இந்தியாவின் லடாக் பகுதியில் இருக்கிறது ஒற்றை கண் அரக்கன் மலை, சைக்ளோப்ஸ் ஹில். இதை காந்த மலைன்னு சொல்றாங்க. உங்க காரை அங்குள்ள சாலையில் நிறுத்திவிட்டு சென்றால் அந்த அரக்கன் உங்க காரை இழுக்க ஆரம்பித்து விடுவானா? சும்மா ஜாலிக்கு சொன்னோம். புவியீர்ப்பு சக்திக்கு எதிராக அமைந்துள்ள இந்த சாலையில் எந்த ஒரு பொருள் இருந்தாலும் அது பின்னோக்கி நகரும். இதே போல தென்கொரியாவிலும் ஒரு காந்த சாலை இருக்கிறது. அதுக்கும் அந்த ஒற்றை கண் அரக்கன் தான் காரணமாக இருப்பானோ? அமெரிக்காவின் சிவப்பு ஆறு என்று அழைக்கப்படும் கொலராடோ ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது ஜுவர் அணை. இது ஒரு ஈர்ப்பணை என்றும் உலகில் கட்டப்பட்ட முதல் மிகப்பெரிய காங்கிரீட் கட்டடம் என்றும் பல சிறப்புகளை பெற்றிருக்கிறது. இந்த அணையின் மேலே நின்று ஒரு தண்ணீர் பாட்டிலை எடுத்து கவிழ்த்து ஊற்றினால் தண்ணீர் கீழே போகாமல் புவியீர்ப்பு சக்திக்கு எதிராக மேலே பறக்கும். புவியீர்ப்பு சக்தியை மீறி கட்டப்பட்டுள்ள அந்த அணையின் தாக்கத்தால் தான் இப்படி நடக்கிறது என்கிறார்கள் அமெரிக்க மக்கள்.